நீங்க ஒவ்வொருவரும் உங்களை நீங்களே உங்கள் துறையில் இருக்கின்ற மாயையிலிருந்து விடுபடுத்திக் கொண்டு குருவாக மாறி மற்றவர்களையும் அந்த மாயையிலிருந்து விடுபடுத்துவதுதான் இந்த குருபூர்ணிமை நன்னாளில் நீங்கள் செய்ய வேண்டிய செயல். நீங்க எந்த துறையில் இருந்தாலும், எந்த வர்ணத்தின் பாகமாக இருந்தாலும், அரசியலாகட்டும், இராணுவமாகட்டும், நீதித்துறையாகட்டும், ஊடகத்துறையாகட்டும், கல்வித்துறையாகட்டும், பொருளாதாரத்துறையாகட்டும், விவசாயத்துறையாகட்டும், எத்துறையில் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் அறியாமை, மாயை. அந்த சிஸ்டத்தை முழுசா புரிஞ்சிக்காம, அதை புரிஞ்சிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நேரம் செலவு பண்ணாம ப்ளைன்ட் ஸ்பாட்லயே வாழ்ந்துட்டு இருக்கிறது தான் மாயை. அதிலிருந்து உங்களை விடுபடுத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறதான் இந்த குருபௌர்ணமி செய்தி, என்னுடைய குருபௌர்ணமி செய்தி.